தளபதியாரே, தளபதியாரே, எங்குதான் சென்று விட்டார் என்று தெரியவில்லை. இவ்வளவு தூரம் தேடி வருகிறேன். தளபதியாரே, பெண்ணே, ஒரு ஆடவன் வருகிறார் என்று தெரியாமலேயே இப்படி பணமானமாக வந்திருக்கிறியா? யார் நீ?
ஏன் ஒரு பொம்பளை வராங்க மேல சில மேல வந்து முட்டுறதுக்கு வரீங்களா? யார் நீங்க? Who are you?
இங்கிலீஷ்ல பேசக்கூடாது, புரியாதுங்க. நகரு.
என்ன ஒரு இனிமையான குரல், என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டி அழகு. Silent silent.
ஐயோ, நான் மூணுமா போஸ்ட்மார்ட்டம் பட்டாங்க என்னை.
கண்ணி, இப்பேற்பட்ட பேரழகை நான் கண்டதே கிடையாது.
அப்படியா?
ஆமா. யார் நீ, எங்கிருந்து வருகிறாய்? ஒருவேளை அந்த தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதர்களே ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை என்று சொல்லக்கூடிய அழகிய நாட்டிய மாதர்களிலே ஒருவரா நீ?
ஏன்டா இன்னும் அந்த காலத்திலே இருக்கிற?
என்ன
காலத்துக்கு அந்த மாதிரி மாறித்தான். இன்னும் அந்த காலத்திலே ரொம்ப ஊர்வசி மேனகா திலோத்தமன். அங்க ஏன் போற? அதோ காஞ்சிபுரம் பக்கத்துல அம்பில இருந்து வரேன். ஏன் ஆயில் போடல நான் மோட்டருக்கு?
அம்பியல் பூத்த மலரோ கண்ணி, சைலண்ட், கொஞ்சம் அமைதியா இருக்கு சாமி.
ஆமா. ம், ஆமா
கண்ணி, சேற்றில் தான் மலருகிறது செந்தாமரை. ஆனால் எவ்வளவு அழகாக இருக்கிறது பார்த்தாயா? அதே போன்றுதான் அம்பியில் பூத்த மலராக இருந்தாலும் அழகு மலர் நீ.
ஆமா, என்ன கேக்குறீங்களே, நீங்க யாரு? Who are you?
நானா? நான் இந்நாட்டில் சொல்லக்கு
அப்படியா? வணக்கங்க. வணக்கம்.
அங்க மேல தெரியும் கிட்ட வந்தா.
நான் என்ன பண்ண போறேன்? கூட்டுக்கு நான் போட போறேன்.
கண்ணி, இதுவரையில் இப்பேற்பட்ட பேரழகை நான் கண்டது கிடையாது.
அப்படியா?
உன்னை கண்டேன், கண்ட உடனே காதல் பிறந்திருக்கிறது. செல்லு புடிங்கிட்டு பாக்கெட் வச்சுட்டு போக போறேன். உன்னை பார்த்த உடனே என் மனதிலே காதல் பிறந்திருக்கிறது.
காதலா?
ஆமா
போதும், நிறுத்துங்கள். நீங்களே என் நாட்டு இளவரசர். நானும் பெண்ணாக பிறந்தவள், ஏழ்மை குடியில் பெண்ணாக பிறந்தவள். உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாது. வந்து வழி பார்த்து செல்லுங்கள்.
கண்ணே, ரொம்ப தூரம் போவாத. கம்மன்னா என்னடி, நாங்களும் மனுஷன் தான்டா, நாங்க பேசுறது மந்திரம். காதலிக்க நான் சொல்லித்தரேன்.
ஏய் பிள்ளை,
நீங்கள் காதலிக்கவும் வேணாம், எனக்கு காதலி பிடிக்காது. I do not love, okay?
அந்த மாதிரிலாம் சொல்லாத.
தேவா, என்னடி இது?
ஏய் பிள்ளை,
ஏறி லாயா கூப்பிடுற மாதிரி தேகன்றான்.
ஆஃப் பண்ணிடுதா.
கண்ணே, உன் கண்களில் ஏதாவது அம்பு வைத்திருக்கிறாயா?
ஏன்யாப்பா?
உன் கண்களிலே இருந்து பாயக்கூடிய அம்பு என் இதயத்தை தொலைத்திருக்கிறது.
அம்மா
ஆமா,
500 ரூபாய் கொடுத்தா பரவாயில்ல அக்காக்கு.
ஒண்ணுமே இல்லப்பா.
ஏய் 2000 ரூபாய் வாங்கிட்டு ஒண்ணுமே இல்லை அடிங்க.
ஆளே அவ்வளவு பெசுக்கிறாரு.
போய் ஆழ்ந்துட்டுனா வந்துரு ஆளு.
இல்ல, ஒரு மீச அவ்வளவு பெருசு இருக்காது சொன்னேன்.
ஏற்றுத்தாழ்வு என்பது காதலுக்கு கிடையாது.
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
நீ நானும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், 10 மாசத்துல ஒரு குழந்தை பெத்து எடுத்துன்னு நம்ம அப்பா அம்மா கிட்ட போய் நின்னு வச்சுக்க, என் செல்லம், என் பெல்லா குஞ்சு, என் ராஜான்னு கொஞ்சினாங்கன்னா அதெல்லாம் பட்டுன்னு மறைஞ்சிடும்.
கல்யாணம் பண்ணிட்டு 10 மாசம் நீ முதல்ல சொன்ன போற கல்யாணம் அது கூட பண்ணிக்கலாம். ஆனா ரெண்டாவது ஒரு வார்த்தை சொன்ன போரு அது மட்டும் முடியாதுப்பா.
என்ன? ஏன் நீ பொம்பளை இல்ல, பை தானே அதுல தருவாங்க ஆகட்டும், கட்ட பை.
கடவுளை பார்த்து பை தரல. காட்டு பை உன் மொண்டாடி கத்து போய் போடுற காட்ட பைய காட்ட பையா.
உன்னை காதலிக்கிறேன் நான் சொல்றேன்.
நீங்கள் எத்தனை முறை எடுத்திருந்தாலும் சரி, உங்கள் மீது எனக்கு காதல் ஆசை வராது. என்னை விட்டுருங்க.
எங்க ஓடுறான்
எனக்கு பிடிக்காதுங்க. ஆண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
அந்த மாதிரிலாம் சொல்லாத.
ஏய் என்னடா தாகுன்ற ஐயா என்னடி இது இப்படியா கூப்பிடுவாங்க ஒரு பொம்பளை பார்த்துட்டா வா.
எத்தனையோ காதலை பார்த்திருப்பேன், ஆனா என் காதலை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன காதல் அப்பா?
என் காதல் புனிதமானது.
எப்படி?
மார்கழி மாசத்து நாய் காதல் மாதிரி என் காதல்.
ஓ மாட்டி நாளைவீங்களா?
மாட்டி நான் எடுத்துல நீ எவ்வளவு தூரம் ஓடினாலும் உன் பின்னாடியே ஓடியாருவேன். 10 நாய் பின்னாடி ஒத்த நாய் ஓடி எடுத்து போறியா, அந்த மாதிரி ஓடியாருவேன்.
இப்ப யாரு நாய் இது?
நம்ம சும்மா ஒரு சாம்பிளுக்கு வச்சுக்க வேண்டியதுதான். என்ன சொல்ற?
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்கள் மீது எனக்கு காதல் ஆசை பிறக்கவே பிறக்காது. என்னை விட்டு விடுங்கள்.
காதுல வர வைக்கிறது என் வேலை.
காதுலயும் வர வைக்க தேவையில்ல, மூக்குலையும் வர வைக்க தேவையில்ல.
காதுல வர வச்சு காதுல வர வைப்பேன்.
நீங்கள் எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்கள் மீது எனக்கு காதல் ஆசை வரவும் வராது. போயா போ போ.
பார்த்தேன் கண்ணு, இப்ப காதுல எப்படி கபடி கபடி ஓடி எடுத்து பாக்குறியா? பாக்குறியா?
வேண்டாங்க. எப்பா எப்பா எது வேணாலும் பண்ணு, பாட்டு பாடாதடா.
ஷார்ட்டா சொல்றேன், உனக்கு காதலுக்கு தெரியாதா? தெரியாதா?
தெரியாது.
நான் சொல்லித்தரேன்.
வேணாம்
கட்டி அணைச்சு உதற உதற வச்சு நச்சுன்னு ஒண்ணு குத்துனா காதுல பக்க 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 பக்கம்னு அப்படியே கொப்பிச்சு ஒரு
எனக்கு அப்படியே கொண்ட காதலே வேணாம். எங்க அப்பா அம்மா இப்படி வளர்க்கல. I am basically decent girl.
அந்த மாதிரிலாம் சொல்லாத. அதான்
தேவா என்னவோ எங்க மாடு மேய்க்கிறவங்க கூட்டின்னு வந்துக்கிறாங்க மாங்க. அதான் கரெக்டா கராம்பு.
என்ன சொல்ற கடைசியா?
நீங்கள் முடியவே முடியாது. எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி முடியாது.
முடியாது
பாட்டு பாட பாட்டு பாட தர மாட்டேன், தர முடியாது.
என்ன விலை அழகி, என்ன விலை அழகி, உன்னை விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உன் அழகை கண்டு வியந்து போகிறேன். நானே ஒரு மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
எந்த கல்ல அரிசி வாங்கி சாப்பிடுறான்?
ஏது அரிசி வாங்க தாத்தா, ஊரு ஊருக்கு சோறு போடுறாங்களே.
கண்ணி பாக்கிறதுக்கெல்லாம் ஆளு வட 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 இருக்கிற மனாவது வெயிட் ஆகுது பாவியா.
தூக்க முடியாது. அத்தோமா ஏன்டா தூக்குற?
காதல் வெறி தூக்க வச்சுச்சு, வெயிட் தாங்க முடியல விட்டேன்.
பொத்துன்னு உள்டாதீங்க.
பொறுமையா கேக்குறேன்.
நீங்க பொறுமையா கேட்டாலும் சரி, சத்தமா கேட்டாலும் சரி, உங்கள் மீது எனக்கு காதல் ஆசை வராது. ஆனா பாட்டு மட்டும் பாடாதேம்மா. வாடா, தர.
அடி கத்தால கண்ணால குத்தாதே நீ என்ன, அடி கத்தால கண்ணால குத்தாதே நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காதே நீ என்ன. தகட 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 தா. ஊர் மேல ஓடுறிய தகுமா?
2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து திருவிழா பண்ணிட்டு அங்கங்க மேலங்கிறாளுங்க.
கண்ணி, ஒருவேளை அந்த ஆண்டவன் தான் நம்ம இருவரையும் இடிக்கும்படி செய்திருப்பானோ?
ஆண்டவனுக்கு வேற வேலை இல்லை. 4 லட்சம் கொடுத்து திருவிழா பண்ணிட்டு ஊர் ஊரா சுத்தின்னு வந்துட்டு ஆனவன் நம்ம முட்டை வச்சு வேடி பாத்துங்கப்பா.
என்ன சொல்ற இப்ப?
இவ்வளவு நேரம் நாட்டு மன்னவன் என்று மரியாதை கொடுத்து பேசிக் கொண்டிருந்தேன். இதன் பிறகு மரியாதையே கிடையாது. செப்பல்ஸ் பிஞ்சுக்கும். ஓகே,
உன் காலில் நான் கூட போயிடுறேன்.
நீ காலையில போய் தேவையில்ல நாடகம் உட்காரு.
கடைசியா கேக்குற தரப்பறியா இல்லையா?
தர முடியாது.
நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டு என் காதல் மார்கழி மாசம் நாய் காதல் மாதிரி.
ஓ, யார் இதுல கடனா யார் போட்டனா இவங்க கூட தெரியும்.
பல பலவென ஆடும் லொலக்கினி, தக தகவன மின்னும் பல்லாக்கினி. எப்பா இது எப்படி தெரியுமா இருக்குது? பொட்டை கோழி ஒண்ணு ஓடுது பாரு, பின்னாடி சேவல் போய் இந்த பக்கம் அந்த பக்கம் தெத்துன்னு ஓடல, அந்த மாதிரி இருக்குது. என்ன சொல்றது?
எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, உங்கள் மீது எனக்கு காதல் ஆசை பிறக்காது. வந்த வழி பார்த்து சொல்லுங்கள்.
அப்படியெல்லாம் சொல்லாதே
பாட்டு தான் பாடிய, ஒரு புது பாட்டா பாடி தொலையாண்டா. இன்னும் அந்த காலத்திலே இருக்கிறேன். புது பாட்டா எத்தனை பாட்டு வந்துக்குது, காலத்துக்கு அந்த மாறி பாடாதா? உனக்கு தெரியாத பாட்டுங்க.
ஜலனி, நீ சொல்லி கொடு, நான் செய்யறேன். செய்யறதுக்கு தானே வந்துக்கிறேன்.
பாரு வா நூ காவாலையா காவாலையா.
வரும்போது தான் பார்த்தேன், காவாலாம் புல்லா முழு செடி சாஞ்சு போய்க்குது. வேற எங்கன்னா கூடு போலாம்.
இல்லைன்னா புள்ளிங்க ஸ்டைலுப்பா.
எப்படி
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு. மூக்குல முக்கு போடி, இல்லைன்னா நெத்தி அடி. ஆ ஊம்பு ஆ ஊம்பு ஆ ஊம்பு ஆ ஊம்பு.
ஏம்பா கேட்டியா பாட்ட? இதுக்கு மேல எட்ட நின்னு பாடுவா, இன்னைக்கு கிட்ட நின்னு பாடிக்கிறா. கேட்டியா அந்த பாட்ட? பாட்டுல ஒரு நல்லா தாங்குதுப்பா, ஆனா கடைசியில என்ன ஒரு வார்த்தை சொல்றா பத்தியா?
அவும்பு பாத்தியா?
ஓ கேட்டாங்களாடா?
அது அந்த பாட்டுலயே அப்படிதான் வரும்.
இப்படியா வார்த்தையா?
ஏய், இப்போ ஒரு பாட்டு பாடு.
வேற எதனா வச்சுக்கிறியா?
இல்லைன்னா சொன்னானுங்க பாரு, இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் இருக்குது. ஆனா நான் பார்த்தாயா
வேற எதனா வச்சுக்கிறியா? நான் சைனாக்கு தான் போனேன் அதுக்கு.
இல்லைன்னா சைனா கூட பார்த்தவளுங்க லவ் ஃபெயிலியருக்கு ஒரு பாட்டு வந்துருக்கு பாரு.
எப்படி?
பணத்துக்காக மனச மறந்து அவன் கூட போனியே, தங்கமான மனச மறந்து அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து ஊர் மேல போனியே, சீ சீ சீரணும் நீ சீ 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 அப்படி பாடுற பாட்டு.
கண்ணே,
என்ன நல்லா நல்லா புது பாட்டா பாடு.
காதலுக்காக எவ்வளவோ பாடல் எழுதியிருக்கிறார்கள்.
ஆமா,
அதாவது காதல் பிறப்பதற்கு ஒரு பாடல், காதல் பிறப்பதற்கு ஒரு பாடல், காதல் தோல்விக்கு ஒரு பாடல், காதலே முழுகனுக்கு ஒரு பாடல். ஆனா இப்ப நான் பாடுற பாட்டுல அப்படியே மாய் கட்சி நீ வேணும்.
அப்படியே உட்காந்து பாட்டு
மயிலே மயிலே இறக்கு போடனா போடாது, உன்னை கீழே தள்ளி உன் மயிரை புடுங்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகுது.
போடாது. ஓ, நீங்க தான் மயிர புடுங்குறாங்களா?
ஆனா அந்த மாதிரி பரம்பரையில நான் பிறக்கல. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும், படுக்கிற மாட்டை படுத்து கறக்கணும்.
உனக்கு எப்படி கறக்கணும்னு உனக்கு தான் தெரியும்.
இப்ப காதல எப்படி வருதுன்னு மட்டும் பாரு. காதல
பாடு பாடு, புது பாட்டா புது பாட்டா பாடு.
கண்ணி, உன் பாதம் போகும் பாதி நானும் போக வந்தேனே, உன்மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே. உன் பாதம் போகும் பாதி நானும் போக வந்தேனே, உன்மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே.
வழி தெரியாது ஆறியது, இத நம்பித்தான ஓடுவது. புது வெள்ளம் போகும்போது ஆத்து பக்கம் போகாது. எம் பாட்டு காதல் பாட்டு பாடி வாரேன் பின்னாலே. செம்பகமே செம்பகமே தென் பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே. செம்பகமே செம்பகமே தென் பொதிகை.
நிறுத்தி அப்பா, ஏன் ரஹ்மான் நிறுத்துப்பா. காதல் காதல் வந்துச்சு அப்பா.
பாத்தியா எவ்வளவு போராட்டம் இது போல ஒரு காதல வரத்துக்கு.
ஏன்னா இதுக்கு மீறி விட்டா நீ பாடிங்க எடுப்ப, அதெல்லாம் அனுபவிக்க முடியாது. நான் காதலே வந்துச்சு அப்பா, வந்துச்சு.
வந்துச்சா? முத்தம் கொடுக்குறியா?
தர தர.
குடு.
இருடா இருடா
பார், ஆக்கண சோத்தை ஆற போடக்கூடாது. பற்று சூடா இருக்கும் போதே சாப்பிடணும். குடு.
இருடா. பின்னாடி வா, இது பண்ணி வர தீசு போட்ட மோசம் மாதிரியா. ஒரு ஒரு அளவு தள்ளி நில்லு.
இந்த பார், குடுக்குறேன்னு சொல்லிட்டா குடுத்துடணும். குடு.
ஒரு பொம்பளை கிட்ட ரொமான்ஸ் ஆவாடா.
ரொமான்ஸா? தம்பி, இத முதல்ல சொல்லக்கூடாதா? எனக்கு தெரியாது ரொமான்ஸா.
இப்ப ஒரே ஒரு மாதிரி மறுபடியும்.
வா ரொமான்ஸ்.
பேன் கடிக்குதா? காலைல பாக்குறேன். எனக்கு தெரியாது ரொமான்ஸா. இப்ப ரொமான்ஸ் பண்றதுல அப்படியே ஈச்சுக்கு ஈச்சுக்கு வந்து ஓட்டிக்கணும். மாசி மாசம் அல்ல பொண்ணு
ஏய் இருடா. என்னடி இது ரோதனை? ஏய்
கரெக்டான டைம் கரெக்டா இருக்கு.
என்னடி இது கோலத்துல கோய் சூத்தா? உங்களுக்கு தேவை. இருடா.
குடுத்துட்டு பேசுறிய.
தரேன் தரேன்.
குடு.
நீ ரெண்டு சத்தியத்தை செய்ய வேண்டும்.
சத்தியம் தானே?
ஆமா,
உனக்காக ரெண்டு சத்தியம், ரெண்டு சத்தியம், ஓராயிரம் சத்தியம் செய்ய நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
முதல் சத்தியம். ராஜா பழுக்குன்னு வச்சு கொடுங்க. டைலாக் மாந்து போது பாரு. என்ன நச்சு என்னடா பிரயோஜனம் சொல்லு பாரு. கம்பெனி ஓனர் காலைல 300 ரூபாய் கொடுக்க போறானோ 400 ரூபாய் கொடுக்க போறானோ. டிஃபன் காசு 2000 ரூபாய் வாங்கி கொடுத்தா கூட அவன் தான் ஆளியா இருக்கும். டீ கடை என்ன எங்கன்னா நிறுத்துறானா கண்ணை இறுக்கி மூடின்னு உட்காந்துக்கிறான் வேன்ல. டீ கடை தாண்டி அவன் மூட்டாண்ட போன பிறகு தான் கண்ணை திறந்து டீ கடை போயிடுச்சோம். என்ன பண்றது?
போ.
கொடுத்துட்டு பேசலாமே.
இரண்டு சத்தியத்தை செய்ய வேண்டும். முதல் சத்தியம், எக்காரணத்தை கொண்டு என்னை விட்டு நீங்கள் பிரியவே கூடாது. இது முதல் சத்தியம். இரண்டாவது சத்தியம், நான் எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் நீங்கள் தங்கு தடை என்று தர வேண்டும். இது இரண்டாவது சத்தியம்.
என் உயிரே பிரிந்தாலும் உன்னை விட்டு வரும்போது பிரிய மாட்டேன். சத்திய குடு.
இரு, இரண்டாவது
ஒண்ணுத்துக்கு ஒரு முத்தண்டா.
என்னவோ நீ கொலை கேஸ்ல போக போற, அது மட்டும் நிச்சயம்.
கண்ணி, நீ எந்த நேரத்தில் எந்த பொருளை கேட்டாலும் உனக்காக தங்கு தடை என்று கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறேன்.
பாரா பாட்டு.
கண்ணால மைக்கிறிய சம்மக்கட்டையா, உன்னால சாட்சி புட்ட வாழ மட்டையா, இடிச்சிட்டு போனாலே கூப்சிறையில அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கும் பொருத்தம் ஒன்னா சேர்த்தாலே.
ஒரு கூட ஒரு நைட்டு உட்காந்துருக்கா.
கண்ணால மைக்கிறிய சம்மக்கட்டையா, உன்னால சாட்சி புட்டே வாழ மட்டையா, இடிச்சிட்டு போனாலே குட்சிறையில அழகுல நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கும் பொருத்தம் ஒன்னா சேர்த்தாலே.
என்ன சொல்றீங்க? நைட்டு மோதிரிங்களா உங்களுக்கு ஒரு 500 பணம் கொடுங்க. எனக்கு அப்போ 1000 ரூபாய் தராங்க. 1000 ரூபாவா நைட்டுக்கு? டெய்லி இதுக்கப்புறம் பங்குனி மாதம் போன டெய்லி வரும். ஃபுல்லாக இருக்குதுப்பா, தொடர் நாடகம்.
நகரம் சென்றவன் இதுவரைக்கும் அரண்மனை வரலையே.
கூட போன காவலாளி கூட வருவாங்க.
என்ன திருத்தி வர? என் மகன் எங்க ஜீவா? ஏ ஜீவா வரானா?
திட்டு மூஞ்சி மாதிரி வராம
ஜீவா ஜீவா எங்கடா? நகரம் சென்ற ஜீவா எங்க? என்ன கையாட்டுற?
வாய்ப்பே கிடையாது.
என்ன ஏய் என்னங்க வாய்ப்பே கிடையாதுன்றா?
அவன் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அம்மா ஏம்மா, உன் பையன் நகர விடமா போய்க்கிறான், தாசி வீடே கத்துட்டு இருக்கிறாம்மா.
என்ன வேற எங்கடா போனா? ஏய் போடுங்க அவனை.
பொழந்து போடுவேன்.
தாசி விடா.
அவன் யாரு? அவன் ஒரு நாட்டுடைய மன்னருடைய மகனடா.
யாரு இருக்கட்டா ஐயா?
என் பையன். ஏய், நான் கறந்து போடுவேன்.
டேய் இந்த மணிபுரி நாட்டின் இளவரசன் தாசி வீட்டுக்கு போயிருக்கான்னு சொல்றாங்க.
நான் பொய்யா? நான் போங்க, நான் பொய்யா சொல்றேன்?
என்னடா என்னங்க இவன் சொல்றது உண்மையா
கண் குளிர பார்த்துட்டு வரேம்மா.
உண்மையாக சொல்றேன்.
இருக்குமா?
ஆமா ஐயா.
சரி, இவன் சொல்வது உண்மையா இருந்தா வேண்டிய சன்மானம் தரலாம்.
அடங்குங்க,
ஆனா பொய்யா இருந்து வச்சுக்க.
என் மகனடா தாசி வீட்டுக்கு போயிருக்கான்.
ஐயம்மா, என் பேச்சு கேட்கற மாதிரி தெரியல, என் பின்னாடியே வா, அவரை காட்டுறவா.
டேய் எனக்கு வேதனையா இருக்குது. வாங்க வாங்க போய் பார்ப்போம்.
தனியா நடந்துக்குன்னு தலையை விரிச்சு போட்டுக்குன்னு ஏன் சைல காட்டுரு, ஏதோ ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்தில எனக்கு போல ஏத்துரு ஏத்துரு, நிறைய நடந்துக்குன்னு தலையை விரிச்சு போட்டுக்குன்னு ஏன்டி ஸ்டைல காட்டுரு? ஏதேதோ ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்திலே எனக்கும் போத ஏத்திரு. உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்கே? உன்னை போல பெண்ணொருத்தி இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட ஆளு யாரு இங்கு? அழகா நீ இருந்த வலையில நான் விழுந்துட்டேன், வம்புல மாட்டிக்கிட்டேன். நைசா பேசிக்கிட்டு ஐஸ் வைக்க பாக்குறேன், ஐசா உருக வச்ச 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 கண்ணால மைக்கிறிய சமக்கத்தை
ஏய், வா, தாசி வீட்டுக்கு வந்துட்டுமா?
ஏய் தாசி அம்மா ஏம்மா, கிட்டத்தட்ட நெருங்கிட்டேம்மா.
எங்க வா? எங்க இருக்கிறான் அந்த செவடியால? எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுதுடா.
இன்னும் கொஞ்ச தூரம் போனா தாசி வீட்டுக்கு வந்துடலாமா?
என்னங்க நம்முடைய மகன் தாசி வீட்டுக்கு போயிட்டானே, அவன் எப்ப வருவான் ஏதோ வருவான், எனக்கு ஒண்ணு புரியல. எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது.
டென்ஷன் ஆகுற.
மகனே ஜீவா,
அது போல போகுதா?
ஏன் உனக்கு இந்த அவசரம் உனக்கு?
ஏன் அஞ்சு வேப்படி கட்டு ஆடுற?
ஏங்க இருக்கிறதுக்கு ஒரே மகங்க.
அவன் எங்க தாசி விட்டு பார்த்துட்டு நீ ஐயோ அதுக்குள்ளே ஆடுறிய.
என்னங்க அவன் சொல்றானே, எனக்கு வேதனை இருக்குது.
ஏம்மா, இந்த பாரு, கிட்டத்தட்ட நெருங்கிட்டு பாரு.
வாங்க போய் பாப்போம். வந்துட்டுமா?
அது உங்க வீடு, அந்த வீட்டு தான் இருப்பா.
அதுவா அந்த வீடு தான் தேவையா விடா.
ஆ வாப்பலாம், ஓடு ஓடு ஓடு.
வாடா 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 வாடா.
நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி போட்டுருந்துருக்கலாம்ல.
சோக்கா நிக்கிறிய, கிறுக்கு பிடிக்க வைக்கிறிய, நீதான் சூப்பர் பிகரா. அழகா பிறந்துட்டேன்னு ஆண்களை கவுக்குறிய, இதுதான் கோடை வெயிலா வெயிலா வெயிலா. சோக்கா நிக்கிறிய, கிறுக்கு பிடிக்கிறிய, நீதான் சூப்பர் பிகரா. அழகா பிறந்துட்டேன்னு ஆண்களை கவுக்குறிய, இதுதான் கோடை வெயிலா. எத்தனையோ நாட்டுக்குள்ள பொண்ண நானு பார்த்தேன், உன்ன நானு பார்த்ததிலே பெண்களையே வெறுத்து. எத்தனையோ நாட்டுக்குள்ள பொண்ண நானு பார்த்தேன், உன்ன நானு பார்த்ததிலே பெண்களையே வெறுத்தேன். மஞ்ச சேலையிலே கண்டம் போல இருக்கிறேன், வலையில சிக்க வச்சு நைசா பேசிக்கிட்டு ஐசு வைக்க பாக்குறேன், ஐசா உருக வச்ச வச்ச வச்ச.